வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் கோலா உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சுரக்காய் கோலா உருண்டை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய சுரக்காயில் பாதியை சுரண்டி வச்சுருக்கோம், நல்லா துருவலில் திருவி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சென்ட் போடு உரித்து நறுக்கி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றே ஒன்று அதையும் நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி ஆறு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். தேங்காய் வச்சுருக்கோம். இது மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கெல்லாம் கடுகு, சாம்பார் பொடி, காரப்பொடி, கடலை மாவு, அரிசி மாவு, வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு நான் வச்சுருக்கோம். கொத்தமல்லி, புதினா, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருஞ்சீரகம், எண்ணெய் தாளிக்கிற எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, தண்ணி. ஒரு வாணல் வச்சுருக்கோம். வாணல் சூடாயிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் இதில் வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். அதுலேயே தக்காளியும் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா வணங்கட்டும். வணங்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே உருண்டை எப்படி செய்கிறது, பொரிச்சு எடுக்கிறதுங்கிறத செஞ்சு காட்டுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் சுண்ண புழிஞ்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் இதை வந்து ஒன்று ரெண்டாக சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சுரக்காய் நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த சுரக்காய் போட்டுக்கலாம். திருவி வச்சதை இதுலேயே இந்த உருளைக்கிழங்கையும் மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
க கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்கலாம். அதிலே ரெண்டு சோம்பு வச்சு அரைச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கடலை மாவு வந்து ஆறு ஸ்பூன் போட்டிருக்காங்க. இந்த ஆறு ஸ்பூனு இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா இதாக வரும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுக்க வேண்டியதுதான். கோலா உருண்டை செய்ய பார்த்து ஒரு வ வடை சட்டி வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். பொரிச்சு எடுக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது காயிட்டும் அதுக்குள்ளே உருண்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போட்டு பார்க்கலாம். உருண்டைங்களை ஒரு தட்டில் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் ரெடியாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். உருண்டை கொஞ்சம் சிம்மில் வச்சு போடலாங்க. அப்புறமா வேணால் ஹையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோலா உருண்டை நல்லா செவக்க பொரித்து எடுத்து வச்சுங்க. எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ உருண்டை போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் குழம்புல போட்டுடலாம்.
ஒரு அகல பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ அந்த வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வணங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தக்காளி தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அடுத்தது போட்டுக்கணும். அது கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். நல்லா இந்த தண்ணி போக நல்லா சுண்டட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். வணங்க வணங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் நல்லா வணங்கிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டயத்தில் வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இது சாம்பார் பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள். சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூன். இதே டயத்தில் உப்பும் போட்டுடலாம். உப்பு இன்னும் போடல, அதனால் உப்பு போட்டு அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தண்ணியில் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா ரெண்டு கொதி வரட்டும், பச்சை வாசம் அடங்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு, பச்சை வாசம் அடங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஊற்றிடலாம். எவ்வளோ திக்னஸ் நமக்கு வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கலாம்.
ஒரு ரெண்டு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். போதுமான அளவு திக்னஸும் இருக்குது. இந்த டயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து ஏற்கனவே ஆறி இருக்குது, அதனால் அந்த உருண்டை இதில் போட்டுடலாம். போட்டு பச்சை கொத்தமல்லி தேவைன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். சுவையான சுரைக்காய் கோலா கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.